Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அதுவும் ஒரு வெற்றியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் நிறைய உருட்டுக்களை பார்த்து வருகிறோம். உருட்டு புரட்டு என்று கூட சொல்லலாம். அந்த விஷயம் உண்மை என்றே நினைத்து கொண்டு சொல்லுகிற மனிதர்கள் நிறைய மக்கள் இருக்கின்றார்கள். பழைய பழந்தமிழ் நூல்களில் ஜோதிடத்தை வாஸ்துவோடு இணைத்து பார்த்த மக்கள் ஒரு சில இடங்களில் தவறு செய்து விடுகின்றனர். அப்படி தவறு செய்கின்ற பொழுது ஜோதிடர்கள் ஜோதிடத்தை மட்டும் பார்க்க வேண்டும், வாஸ்து நிபுணர்கள் வாஸ்துவை மட்டும் பார்க்க வேண்டும். அப்படி வாஸ்துவில் ரொம்ப மோசமாக ஒரு கட்டிடம் இருக்கிறது, செய்வதற்கு பணம் கிடையாது என்று சொன்னால் ஒரு நல்ல ஜோதிடரை பரிந்துரை செய்து அவர்களிடம் ஜாதக நிலை எப்படி இருக்கிறது என்று அறிந்து கொண்டு பிறகு ஒரு செலவு செய்யலாமா செய்ய வேண்டாமா என்கிற ஒரு ஒரு சில முடிவுக்கு செல்லலாமே தவிர, அதை விடுத்து ஒரு நல்ல வாஸ்து பலம் பொருந்திய வீட்டிற்கு, வாடகை வீட்டிற்கு சென்று தன்னுடைய முன்னேற்றத்தை பார்த்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு தவறான நிலையில் வாஸ்துவையும் ஜோதிடத்தையும் இணைத்து பார்ப்பது என்பது தவறு. அந்த வகையில் வாஸ்து சார்ந்த ஜோதிடம் பார்க்கிற மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் மனையடி சாஸ்திரம். மனையடி சாஸ்திரம் உண்மையா என்று சொன்னால் உண்மை கிடையாது என்று ஆணித்தரமாக அடித்து சொல்லலாம். ஆனாலும் பேண்ட் ஷர்ட் போடுற ஊர்களில் நம்ம பேண்ட் ஷர்ட் தான் போடணும், வேஷ்டி கட்டுகிற ஊரில் வேஷ்டி தான் கட்டணும். அதுபோல் மனையடி பொருத்தி வைக்கிற இடங்களில் நம்ம பொருத்தி வைத்து பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த வகையில் மனையடியை பார்த்து கொள்ளுங்கள். மனையடி என்பது எனக்கு தெரியாத விஷயம் கிடையாது. எட்டு அடிக்கு ஆறு அடிக்கு கீழாக மனையடி எந்த சாஸ்திரமும் கிடையாது. ஆறு அடிக்கு மேலாக எட்டு அடியை பொருத்தி வைத்துக் கொள்ளலாம், பத்து அடிகளை பொருத்தி வைத்துக் கொள்ளலாம், பதினோரு அடியை பொருத்தி வைத்துக் கொள்ளலாம். அதை விட்டால் பதினாறு, பதினேழு, அதை விட்டால் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, அடுத்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறுக்கு பிறகு இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகாது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு ஓகே எடுத்துக்கொள்ளலாம், முப்பத்தி நாலும் முப்பத்தி நான்கு ஆகாது, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறு இரண்டையும் எடுத்துக்கொள்ளலாம், முப்பத்தி ஏழு எடுத்துக்கொள்ளலாம், முப்பத்தி எட்டு தவிர்க்க வேண்டும், முப்பத்தி ஒன்பது, நாற்பது தவிர்த்து கொள்ள வேண்டும், நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஆறு, அறுபது அளவுகளை எடுத்துக்கொள்ளலாம். இதுபோல் மனையடி வந்து அதற்கு மேலே வந்து நம்ம வந்து படிக்கணும். நிறைய இடங்கள் அதை பொருத்தி வைத்து கொடுக்கிறோம். உண்மையே இல்லை என்று சொன்னாலும் கூட ஊரோடு ஒத்துப்போக வேண்டும் என்று பொருத்தி வைத்துக் கொள்கிறோம். தாராளமாக பொருத்தி வைத்துக் கொள்ளுங்கள். இட வசதி வாய்ப்புகள் இருந்தால் தாராளமாக பொருத்தி வைத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் தவிர்த்து விடுங்கள். முடியாத இடங்களில், இப்போ சென்னை போகிற மாநகரங்களில் கோவை போல மாநகரங்களில் குறுகிய இடங்களாக இருக்கும். அந்த இடத்துல எப்படி நம்ம வந்து மனையடியை பொருத்தி கொள்வது? அப்போது அந்த இடத்துல பொருத்தி கொள்வது என்பது தவறு. இந்த இடத்துல சொல்லுகிற விஷயம், மனையடியை எங்கு பொருத்த வேண்டும், எங்கு பொருத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்விகள் கேட்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு பனிரெண்டு அடிகள் இருக்கின்றது. தாராளமாக நீங்கள் மனையடி, எனக்கு மனையடி வேண்டும், மனையடி பன்னிரெண்டு அளவு தவறாக இருக்கிறது, அதை பொருத்தலாமா என்று சொன்னால் தாராளமாக மேற்கு புறத்தில், நீங்கள் மேற்கு புறத்தில் ஒரு சுவரை ஒரு திட்டு போல் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு கட்டிக்கொண்டு தாராளமாக இதனை பதினோரு அடியாக மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். தவறு கிடையாது. அது நன்மையும் செய்யாது, தீமையும் செய்யாது. ஒரு வகையில் வாஸ்து வகையில் அது யோகத்தை செய்யும். அதே போல் இந்த இடத்தில் ஒரு அறை இருக்கிறது. இது இந்த அறை ஒன்பது அடிக்கு இருக்கிறது. இது நீங்கள் எட்டு ஒன்பது அடிக்கிறது மனை மனையடியில் பீடை என்று சொல்லுவோம், தவறு என்று சொல்லுவோம். இதை என்ன செய்வது என்று முடிவு செய்தால் இந்த இடத்தில் ஒரு திண்டுவை கட்டிக்கொண்டு எட்டு அடிக்கு மாற்றிக்கொள்ளுங்கள், தாராளமாக செய்துவிடுங்கள். இது எதற்காக சொல்லணும், உங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. ஆனால் இந்த ஒரு விளக்கம் கடைசி கடைசி வரை அந்த வீடியோவை பாருங்கள், ஒரு விஷயம் இருக்கின்றது. இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், ஒருவேளை இந்த இடத்தில் தவறுகள் இருக்கிறது, இந்த இடத்தில் தவறுகள் இருக்கிறது, நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஒரு இடத்துல வடக்கு புறத்திலும் கிழக்கு புறத்திலும் இந்த இடத்துல ஒன்பது அடிகள் இருக்கிறது, இந்த இடத்துல பன்னிரெண்டு அடிகள் இருக்கிறது. அப்போ என்ன செய்ய வேண்டும்? இதில் ஒரு ஒரு குறுக்கு சுவரை போட்டு விடலாமா, அல்லது இந்த இடத்துல ஒரு திட்டை கட்டிக்கொள்ளலாமா, அல்லது இந்த இடத்துல ஒரு சுவரை பெரிய சுவரை அமைத்துக் கொள்ளலாமா, அல்லது இந்த இடத்துல அமைத்துக் கொள்ளலாமா என்று பார்க்கும் பொழுது இந்த இடங்களில் எந்த இடத்திலும் வடக்கு திசையிலும் கிழக்கு திசையிலும் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது வாஸ்துவின் ரீதியாக குற்றமாக முடிந்துவிடும். இந்த சுவர் பெரிதாக ஆனாலும், இந்த சுவரை விட இந்த சுவர் பெரியதாக ஆனாலும் வாஸ்து குற்றங்களாகிவிடும். இந்த இடத்தில் மனையடி தவறாக இருந்தால் தாராளமாக இருக்கட்டும், விட்டுவிடுங்கள். அதனை விடுத்து இந்த இடத்தில் ஒன்பது அடி இருக்கிறது நான் எட்டு அடி செய்ய வேண்டும், அல்லது பன்னிரெண்டு அடிகள் இருக்கிறது நாம் பன்னிரெண்டு செய்ய வேண்டும், அல்லது பதினான்கு இருக்கிறது பதினொன்றுக்கு மனையடிக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இரண்டு அடி திட்டுக்களை அமைப்பதும் மூன்று அடி திட்டுக்களை அமைப்பதும் மிகப்பெரிய குற்றம். இப்போ இந்த இடத்துல மனையடி முக்கியமா வாஸ்து அமைப்பு முக்கியமா என்று சொன்னால் வாஸ்துவின் விதிகள் தான் முக்கியமே தவிர மனையடி குழிக்கணக்கு சார்ந்த விஷயங்கள் முக்கியம் கிடையாது. குழிக்கணக்கு என்ன சொன்னாலும் கூட இந்த விஷயங்கள் இந்த இடத்துல முக்கியம் கிடையாது, மனையடை என்பது தான் முக்கியம். இந்த இடத்துல இன்னொரு விஷயம், குழிக்கணத்தை சொல்லும் பொழுது கூட ஒரு ஒரு அமைப்பில் கட்டடத்தை கட்டுறோம், தாராளமாக குழிக்கணக்கு பொருந்தி வருவது போல கட்டிக்கொள்ளலாம். அது உண்மை என்று இல்லை என்றாலும் சொன்னாலும் கூட தாராளமாக பொருத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனை விடுத்து நீங்கள் தவறான இடத்தில் ஒரு மனையடியை குறைக்க வேண்டும், மனையடி அளவு சரியாக இருக்க வேண்டும், காலண்டரில் போடக்கூடிய அளவு சரியாக இருக்க வேண்டும் சொல்லிட்டு மனையடி அளவை குறைப்பது என்பது வாஸ்துவின் ரீதியாக தவறு. இந்த மனையடி அமைப்பு என்பதை பழங்காலத்தில் அந்த குடும்ப தலைவரின் அடி கால் அடி கணக்குத்தானே தவிர ஆங்கில அளவு முறையான பிரிட்டிஷாரோட முறையான முப்பது சென்டிமீட்டர் அல்லது பன்னிரெண்டு இன்ச்சுக்கு ஒரு அடி என்பது பிரிட்டிஷார் நம்ம இந்தியாவுக்கு வந்த பிறகு தான் அதனுடைய கணக்கு தானே தவிர நூறு சதவீதம் மனையடி ஒரு அடி என்பது மனையடி அளவு கிடையாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு தவறான வழிகாட்டுதல் ஒரு காலத்தில் செய்யப்பட்டது, அது உண்மை என்று ஆகிவிட்டது. உண்மை எது, பொய் எது, தவறான ஒரு விஷயம் எது என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் வாஸ்துவை அணுக வேண்டும். மீண்டும் இது இந்த இடத்துல வாஸ்து மனையடி என்பது வாஸ்துவில் பொருட்டு என்று கூட சொல்லுவேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.